டாக்டர் ராஜா சங்கர். நானும் தமிழ்நாடு தான். என்னுடைய நேட்டிவ் வந்து ராசிபுரம் பக்கத்தில் முள்ளுக்குறிச்சின்ற ஒரு கிராமம்.
சார், நாங்களாம் மெட்டால கம்மாளப்பட்டி சார்.
ஆமாம், மெட்டலாங்களா? Okay okay okay.
Kammalapatti.
So நான் வந்து இங்கே அதாவது காய்கறி துறையில் வந்து பிரின்சிபல் சயின்டிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து கொடுத்துருக்கிற ஒர்க் வந்து பூசணிக்காயில் வந்து புது வெரைட்டி டெவலப் பண்ணும். பூசணிக்காவும் இது முருங்கைக்காய். ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த செடி பூசணிக்கான்னு நீங்கள் நம்ம நார்மலாக பண்ணுறது.
ஆமாம் சார், நான் போட்டிருக்கேன் சார், 2 ஏக்கர் போட்டிருக்கேன்.
ஓகே, ஆமாம். இது என்னன்னா இந்த செடி கொடி பூசணிக்காயில் என்னன்னா உங்களுக்கு வந்து இடம் அதிகமாக தேவைப்படும்.
ஆமாம் சார்.
8 அடி வந்து ஒவ்வொரு ரோக்கும் ரோ 8 அடி வேணும், செடிக்கு செடி 2 அடி வேணும். இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹெக்டரில் 2.5 ஏக்கரில் 6500 செடி வரும். ஓகே, 6500 செடி. இந்த 6500 செடியில ஒரு செடியில 2 காய் வரும் மேக்சிமம். 3 வரலாம், அதாவது ரேரா 3 வரும், 2 வரும், அப்புறம் 1 தான் ஜென்ரலாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இதுல ஈல்டு எவ்வளவு வருதுன்னா 35,000 கிலோ வரும் ஒரு சீசன்ல. 35,000 கிலோ 2.5 ஏக்கர்ல வரும் உங்களுக்கு. இதுக்கு இது வந்து 5 மாசம் எடுத்துக்கும். 5 மாசம். ஒரு கிலோ வந்து உங்களுக்கு எவ்வளவு போகுது ஏரியால? 20 ரூபாய்க்கு போகும், இல்லைன்னா 40 ரூபா வரைக்கும் போகும்.
எல்லாம் வந்து நான் வந்து 14 சார், 8 ரூபாய்.
இது வந்து 5 மாசத்துல. இப்போ நாங்க இப்போ என்ன பண்றோம்னா இந்த அதாவது கொடி பூசணிக்காய் இல்லாம செடி பூசணிக்காவுன்னு ஒண்ணு இருக்கு. இது வந்து நம்ம அந்த அளவுக்கு பாப்புலர் கிடையாது. பட் மற்ற நாடுகள் எல்லாம் வந்து இது ரொம்ப பாப்புலர். இதை விட இதுதான் பாப்புலர் மற்ற நாடுகளுக்கெல்லாம் போனோம்னா. இது இந்த செடி பாத்தீங்கன்னா, இந்த செடி பாருங்க, அதாவது நம்ம கத்திரி செடி மாதிரி தான் இருக்கும். இதுக்கு மேல இது வளராது, சரிங்களா? இப்போ இதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு செடிக்கு செடி 2 அடி இருக்கும். ஆனா ஒரு வரிக்கும் அடுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 4 அடி. அப்ப பார்க்கும்போது இதை விட உங்களுக்கு டபுள் மடங்கு இங்க செடி வந்துடும். 13,000 செடி வரும் இங்க. இப்போ ஒரு செடியில வந்து எவ்வளவு காய் வருது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இதுல பாத்தீங்கன்னா 3 காய் தான் வரும். 3 காய் இல்லாட்டி 4 வரும். இது வந்து 40 நாள்லயே பூ வரும். 50வது நாள் காய் பறிக்கிற மாதிரி வந்துடும்.
வாழ்நாள் சார் இது செடியுடைய வாழ்நாள்
வாழ்நாள் வந்து 2 இல்லாட்டி 2.5 மாசம் தான், அவ்வளவுதான்.
அவ்வளோதான். இது வந்து அதிகமாக வரும் நமக்கு 5 மாதம்
இது 5 மாசம் ஆகும். ஆமா, இது ஏன்னா இது நம்ம காய் பழுத்ததுக்கு அப்புறம் நம்ம பறிப்போம்.
பறிப்போமா சார்?
இங்க வந்து காய் பிஞ்சா இருக்கிற போது பறிச்சிடணும்.
இது வெயிட் எவ்வளோ சார் வரும் ஒரு காய்?
அதாவது ஒரு உங்களுக்கு வந்து 500 கிராம்ல இருந்து 600 கிராம் வரைக்கும் வரும்.
டேஸ்ட்டு சார் இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம்?
இது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டா இருக்கும். இந்த இது வந்து ஸ்வீட் இருக்காது.
அதாவது இது வந்து மோஸ்ட்லி இந்த டயபெட்டிக்கு, சுகர் பேஷண்ட்ஸ் அப்படி இப்படியெல்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாமே வந்து இதை வந்து சாப்பிடலாம் இது. ஓகே, இது வந்து குறைஞ்சது வந்து ஒரு செடிக்கு வந்து 4 கிலோன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட 40 டன்னு, அதாவது 40,000 கிலோல இருந்து 50,000 கிலோ 2.5 மாசத்துல வந்து உங்களுக்கு கம்பல்சரியா கிடைக்கும். சரிங்களா?
சார் நோய் தாக்குதல் வந்து எப்படி இருக்கும்?
நோய் தாக்குதல் வந்து இதுக்கு வர்ற அதே டிசீஸ் தான் இங்கேயும் வரும். பட் அதுக்கு எல்லாமே கண்ட்ரோல் மெஷர்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இப்போ நாங்க வந்து அடுத்தது,
சும்மா பெயின் அவ்வளோதான். சும்மா
ஆமா, இப்போ அடுத்தது நாங்க என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ இதுல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இலையெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும், காய் கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
ம்.
அதனால அடுத்த வெரைட்டி அந்த பக்கம் போட்டுருக்கிறது வந்து இதுல இருந்து டெவலப் பண்ணது தான் அந்த வெரைட்டி.
ஆ
அந்த பக்கம் பாத்தீங்கன்னா இது வந்து தட்டு மாதிரி இருக்கும் இந்த காய்.
ஆ.
ஓகே, தட்டு மாதிரி இருக்கும், தட்டு மாதிரி வெள்ளையா இருக்கும்.
ஆமாம் சார், ஃப்ளாட்டாக இருக்கு.
பட் அது வந்து அந்த மாதிரி இருக்காது, அது வந்து ஒரு கிண்ண மாதிரி இருக்கும், பவுல் மாதிரி இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா இதுல இருக்கிறதுல பாதி தான் இலை இருக்கும், ஆனா காய் அதிகமா இருக்கும் அதுல. அதனால இது வந்து 50, ஆமா, இது வந்து 50,000 கிலோ வந்து ஒரு ஹெக்டருக்கு வருதுன்னா அதுல சாதாரணமா உங்களுக்கு 70,000 கிலோ வரும்.
அது மகசூல் அதிகம் சார்.
அது மகசூல் அதிகம்.
அது டேஸ்ட் இதோட அதிகமாக இருக்கும்.
இது டேஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும், டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும், மகசூல் அதிகமா இருக்கும்.
சேம் எல்லாம் ஒரே தான், மகசூல் மட்டும் அதிகம்.
அது வந்து நம்ம போடுற இப்போ உரம் போடுறோம்னு வைங்க, இப்போ 50 இலை இருக்கும்போது அந்த உரம் 50 இலைக்கு போகும்.
பெஸ்ட் அதில் வந்து காய்.
ஆனா அது வந்து 20 இலை தான் இருக்கும். அப்போ நீங்க போடுறது வந்து அந்த 20 இலைக்கு போகும், மீதி வந்து காய்க்கு போகும். அதனால வந்து உங்களுக்கு ஈல்டு வந்து அதிகமாக கிடைக்கும். இதுல நீங்க பிஞ்சா இருக்கும்போதே பறிக்கணும். அதாவது 15 நாள் காய் வந்து 15வது நாள்லயே இதை பறிக்கணும். ஆனா இது வந்து உங்களுக்கு 30ல இருந்து 45 நாள் கழிச்சு தான் பறிப்பீங்க இது.
இது பறிக்கலாம், பழமாக கூட விடலாம் சார்.
ஆமா, இது இப்போ நீங்க பறிச்சு அதாவது சேல் பண்ணது போக மீதி இருந்ததுன்னா அதை அப்படியே நீங்க அப்படியே விட்டுருங்க, அதுவும் பெருசாகும்.
ஆனால் இது பழமாக விட முடியாதுங்களா? ம்.
அதுல இருந்து விதை எடுக்கலாம் நீங்க. அந்த விதை எடுத்தீங்கன்னா அதுல இருந்து ஆயில் எடுக்கலாம் நீங்க. அதாவது வெளிநாட்டுல எல்லாம் இது ஆயில் எடுக்கிறதுக்கு ரொம்ப பயன்படுத்துறாங்க.
சூரியமுகி எவ்வளோ சார் வெயிட் வரும்?
சூரியமுகி வந்து உங்களுக்கு 800 கிராம் வரும்.
சார் இதுக்கு வந்து ஸ்பேஸ் எவ்வளோ சார் வரும்?
அதான் 8 அடி வந்து செடி, வரிக்கு வரி 8 அடி, செடிக்கு செடி 2 அடி.
8 அடி.
அதனால விவசாயிகள் வந்து அட்லீஸ்ட் உங்க ஏரியாவில் ஒரு 2-3 விவசாயிகள் போடுங்க. நீங்க வந்து மாலெல்லாம் போய் பாருங்க. மால்ல போய் பார்த்தீங்கன்னா இந்த பூசணிக்காய் வச்சா 20 ரூபா தான் மார்க்கெட்ல அந்த ரேட் போட்டு வச்சிருக்கான். ஆனா வெளிநாட்டுல இருந்து வர்ற அந்த காய் இருக்கு பாருங்க, செடி, அந்த செடி பூசணி இருக்குல்ல, அதுல வந்து 90 ரூபா
இல்லை சார், எங்களுக்கு மார்க்கெட்டிங் தான் சார் எங்களுக்கு.
மெயினாக இவர் சொல்கிற மாதிரி சார் மார்க்கெட்டிங் அதுதான்
மார்க்கெட்டிங்.
சார் இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த வெரைட்டி இருக்கு.
பிரச்சனை.
அதே மாதிரி வெள்ளை கூட்டம் கொடி போட்டுருக்கீங்க, கூட்டம் போட்டுருக்கீங்க.
ம் ம்
இப்போ அந்த பார்த்தீங்கன்னா அதில் இன்சூஸ் ஒரு வெரைட்டி ஃபுல்லாக வருது.
ஆ
அதை விட கூட பார்த்தீங்கன்னா வெள்ளையில வந்து சீமா சூப்பர் தான் மார்க்கெட்டில் நல்லா மூவிங்.
ம் ம் இங்க பாருங்க, அதாவது இந்த மார்க்கெட் மூவிங் எல்லாம் நான் சொல்றேன் பாருங்க.
இப்போ இன்ன வரைக்கும் அதுக்காக இன்னைக்கு சாம்பிள் மட்டும் வாங்கியிருக்கேன்.
மார்க்கெட் மூவிங் எல்லாம் அது வந்து பிரைவேட் சீடு ஏஜென்சி அவங்க என்ன பண்றாங்க, அந்த விதையை கொண்டு போய் அக்ரோ சென்டர்ல கொடுத்துருவாங்க.
கண்டிப்பா.
அவங்க வந்து ஆளுங்க இருக்காங்க, ஒவ்வொரு வில்லேஜ்லயும் போய் உரக்கடை இருந்ததுன்னா அங்க கொடுத்துருவாங்க அந்த விதைய. உரக்கடை இது நல்லா போகுது எடுத்துட்டு போங்கன்றவாரு. அப்போ 10 விவசாயி வந்து அந்த விதை போட்டீங்கன்னா மண்டியில வரும்போது என்ன சொல்லுவாங்க, 10 பேர் அதை எடுத்துட்டு வர்றாங்கன்னா அதுக்கு தான் டிமாண்ட் இருக்கும்பாங்க. அதனால இதெல்லாம் வந்து டிமாண்டை வந்து அவங்க உருவாக்குவாங்க.
ம்
சரிங்களா? முன்னாடியெல்லாம் வந்து 5 கிலோ வந்து பூசணிக்காய் இருந்ததுன்னா அதை யார் வெட்டி வெட்டி யார் எடுத்துட்டு போவா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, சின்ன சின்னதா வந்து வெரைட்டியை டெவலப் பண்ணாங்க, 1 கிலோ.
ம் ஆமாம் ஆமாம் சார்.
சரிங்களா? இப்போ பிரைவேட் கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா 5 Kilo fruit, 5 கிலோ வெரைட்டி தான் அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க.
5 kilo variety. அதே
இப்போ திடீர்னு டிமாண்ட் எப்படி 5 கிலோக்கு மாறினது?
137 ஈல்டு ப்ரோ.